மனதின் எண்ணங்களை அறிய மூன்று வழிகள் உள்ளன. ஆனால் இந்த மூன்று வழிகளையும் புரிந்து கொள்வதும் மிக அவசியம். இந்த மூன்று வழிகளையும் நீங்கள் புரிந்து கொண்டால் மற்றவர்களின் மனதை எளிதாக அறிந்து கொள்ளலாம். இதை ஒரு பௌத்த கதையின் மூலம் புரிந்து கொள்வோம். மற்றவர்களின் மனதை எப்படி அறிந்து கொள்வது என்று. மிக நீண்ட காலத்திற்கு முன் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே இரண்டு சகோதரர்கள் வாழ்ந்து வந்தனர். மூத்தவன் கண் பார்வை அற்றவன். அதனால் அவன் எப்போதும் வீட்டிலேயே இருந்தான். இளையவன் விவசாயம் செய்து வந்தான். ஆனால் வயல்களில் அதிக விலங்குகள் நுழைந்து பயிர்களை அழித்துக் கொண்டிருந்தன. இதனால் இளையவன் மிகவும் கவலையடைந்தான். அப்போது அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த விலங்குகளை வயலில் இருந்து விரட்ட ஏன் என் அண்ணனின் உதவியை நாடக்கூடாது? அண்ணன் கண் பார்வை அற்றவர். அவர் வயலில் அமர்ந்தால் விலங்குகளின் சத்தம் கேட்டவுடன் சத்தமாக கத்தி அவற்றை விரட்டலாம். இதனால் எங்கள் பயிர்கள் காப்பாற்றப்படும் என்று நினைத்தான். இதை யோசித்த பிறகே அவன் தனது வயலிலேயே ஒரு சிறிய குடிசை அமைத்து தன் பார்வையற்ற அண்ணனை அங்கே அமர வைத்தான். அவனிடம், அண்ணா, ஏதாவது விலங்கின் சத்தம் கேட்டால் சத்தமாக கத்துங்கள். அதனால் அந்த விலங்குகள் ஓடிவிடும். நம் பயிர்கள் அழிவிலிருந்து காப்பாற்றப்படும் என்றான். மூத்தவன் தன் தம்பியின் பேச்சை கேட்டு அன்றிலிருந்து வயலிலேயே தங்க ஆரம்பித்தான். எந்த விலங்கின் சத்தம் கேட்டாலும் அவன் உடனே சத்தமாக கத்துத் தொடங்குவான். இதனால் அந்த விலங்குகள் அவனது வயலில் இருந்து ஓடிவிடும். இப்படி பல நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அவனது வயலுக்குள் ஒரு மான் ஓடி வந்தது. அது வயலின் மதிலை தாண்டி ஓடிச் சென்றது. அந்த மானை துரத்தி ஒரு அரசனும் அதே வயலுக்கு வந்தான். அரசனின் கண் அந்த பார்வையற்றவன் மீது பட்டது. அரசன் அவனிடம், நான் ஒரு விலங்கை துரத்தி கொண்டு இங்கு வந்தேன். அந்த விலங்கை நீ பார்த்தாயா என்று கேட்டான். அதற்கு அந்த மனிதன், அரசே, நான் கண் பார்வையற்றவன். நான் எப்படி ஒரு விலங்கை பார்க்க முடியும்? ஆனால் ஒன்று மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். என் வயலை தாண்டி ஓடிய அந்த விலங்கு உங்களுக்கு ஏற்றதல்ல. நீங்கள் அதை பின்தொடர்வது உங்கள் நேரத்தை வீணடிப்பதுதான் என்றான் அரசன். அந்த பார்வையற்றவனின் பேச்சை கேட்டு ஆச்சரியமடைந்தான். இவன் கண் பார்வையற்றவன், அப்படி இருக்க நான் தேடும் மான் எனக்கு ஏற்றதல்லா என்று இவனுக்கு எப்படி தெரியும் என்று யோசித்தான். அப்போது அரசன் அவனிடம், நீ என்னிடம் பொய் சொல்லவில்லை அல்லவா? ஒரு பக்கம் நீ கண் பார்வையற்றவன் என்று சொல்கிறாய், இன்னொரு பக்கம் இங்கிருந்து ஊடிய விலங்கு எனக்கு ஏற்றது அல்ல என்றும் சொல்கிறாய் என்றான். அதற்கு அந்த பார்வையற்றவன், அரசே, நீங்கள் மான் என்று நினைக்கும் அந்த விலங்கு உண்மையில் ஒரு மான் அல்ல, அது ஒரு பெண்மான், அதுவும் கர்ப்பமாக இருக்கிறது.
எனக்கு தெரிந்தவரை எந்த அரசனும் கர்ப்பமாக இருக்கும் ஒரு பெண்மானை வேட்டையாடியதில்லை. அதனால்தான் அந்த மான் உங்களுக்கு ஏற்றதல்ல என்று சொன்னேன். நீங்கள் அதை பின்தொடர்ந்து உங்கள் நேரத்தை வீணடிக்காதீர்கள் என்றான். இதை கேட்ட அரசன் மேலும் ஆச்சரியப்பட்டான். கண் பார்வையற்ற இவனுக்கு அது ஒரு பெண்மான் என்றும் அது கர்ப்பமாக இருக்கிறது என்றும் எப்படி தெரிந்தது என்று யோசித்தான். சிறிது நேரம் யோசித்த பின் அரசன் தன் தளபதியிடம், தளபதியே, அந்த விலங்கு எனக்கு உயிருடன் வேண்டும். அது பெண்மான் தானா கர்ப்பமாக இருக்கிறதா என்று நான் உறுதி செய்ய வேண்டும். இந்த பார்வையற்றவன் மிகவும் நம்பிக்கையுடன் சொல்கிறான். அது பெண்மானாக இருந்து கர்ப்பமாக இருந்தால் அது நம் வேட்டைக்கு ஏற்றதல்ல. நாம் ஒரு மானைத்தான் துரத்தி கொண்டிருந்தோம். அதனால் போய் அது பெண்மான்தானா என்று கண்டுபிடித்து வா என்றான். தளபதி அரசனின் உத்தரவை பெற்று சென்றான். சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்து, அரசே, இந்த பார்வையற்றவன் சொன்னது அனைத்தும் உண்மை. அது ஒரு பெண்மான்தான். அது கர்ப்பமாகவும் இருக்கிறது என்றான். இதை கேட்டு அரசன் அதிர்ச்சி அடைந்தான். ஒரு பார்வையற்றவனால் எப்படி ஒரு விலங்கு பெண்மான் என்றும் அது கர்ப்பமாக இருக்கிறது என்றும் கண்டுபிடிக்க முடிந்தது என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு கண் தெரியாதவனால் எப்படி இதை பார்க்க முடியும்? எப்படி இதை அறிய முடியும்? அவனுக்கு இது எப்படி தெரிந்தது என்று பல கேள்விகள் அரசனின் மனதில் எழுந்தன. இப்போது அரசன் இந்த விஷயத்தின் ஆழத்தை அறிய விரும்பினான். இந்த பார்வையற்றவனுக்கு அந்த விலங்கு ஒரு பெண்மான் என்று எப்படி தெரிந்தது என்று அவனிடம் கேட்க முடிவெடுத்தான். அரசன் அந்த பார்வையற்றவனிடம் சென்று, நீ உண்மையிலேயே கண் பார்வையற்றவனா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் உன்னிடம் ஒன்று கேட்க வந்திருக்கிறேன். என் கேள்விக்கு உண்மையான பதில் சொல்வாயா என்று கேட்டான். அதற்கு அந்த மனிதன், அரசே, நீங்கள் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். நான் உங்களுக்கு உண்மையான பதிலையே தருவேன் என்றான். அரசன், நீ ஒரு பக்கம் கண் பார்வையற்றவன் என்று சொல்கிறாய். இன்னொரு பக்கம் நான் துரத்திய விலங்கு ஒரு பெண்மான் என்றும் அது கர்ப்பமாக இருக்கிறது என்றும் சொல்கிறாய். இது உனக்கு எப்படி தெரிந்தது? உன் வயலில் வேறு விலங்குகளும் வந்திருக்குமே, வேறு விலங்குகளும் ஓடியிருக்குமே, பிறகு நீ எப்படி இதை யூகித்தாய் என்று கேட்டான். அப்போது அந்த பார்வையற்றவன் அரசனிடம், அரசே, நீங்கள் துரத்திய அந்த பெண்மான் என் வயலுக்குள் வந்தபோது அதன் வேகம் மற்றும் அது ஓடிய சத்தத்திலிருந்து அது ஒரு பெண்மான் என்று எனக்கு உணர்ந்தது. மேலும் என் வயலின் மதில் மிகவும் சிறியது, அதன் உயரம் அதிகமில்லை. ஒரு மான் ஓடியிருந்தால் அதை எளிதாக தாண்டி சென்றிருக்கும். ஆனால் அந்த மானின் ஓட்ட வேகமும் சத்தமும் தான் அதை பெண்மான் என்று உணர்த்தியது. என் வயலின் மதில் சிறியது, ஒரு மான் ஓடியிருந்தால் அதை எளிதாக தாண்டி சென்றிருக்கும். ஆனால் அந்த பெண்மான் மதிலை தாண்டி செல்லாமல் அதை உடைத்து கொண்டு ஓடியது. அப்படி தாண்டி செல்ல முயன்றால் அது வயிற்றில் உள்ள அதன் குட்டிக்கு ஆபத்து என்று அதற்கு தெரியும். அதனால்தான் அது மதிலை தாண்டி செல்லாமல் அதை உடைத்து கொண்டு ஓடியது. இதை கொண்டுதான் அது கர்ப்பமாக இருக்கிறது என்று நான் அறிந்தேன். அதை கேட்ட அரசனின் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. அது ஒரு பெண்மான் என்று உனக்கு எப்படி தெரியும்? வேறு விலங்குகளும் இங்கு வந்திருக்கலாமே என்று கேட்டான்.
அதற்கு அந்த பார்வையற்றவன், அரசே, நான் நாள் முழுவதும் காலையிலும் மாலையிலும் இங்கேயே அமர்ந்திருக்கிறேன். என் கேட்கும் சக்தி மிகவும் கூர்மையானது. எந்த விலங்கு என் வயலுக்குள் வந்திருக்கிறது என்பதை என்னால் அறிய முடியும். அதைக் கொண்டுதான் நான் சத்தமாக கத்துகிறேன். அதனால் அவை என் வயலை விட்டு ஓடிவிடும், என் பயிர்களை அழிக்காது என்றான். அந்த பாரதியாற்றவனின் பதிலை கேட்டு அரசன் முழுமையாக திருப்தி அடைந்தான். அவன் மனதில் இவன் கண் பார்வை அற்றவனாக இருக்கலாம், ஆனால் இவன் மிகவும் அறிவாளியாக தெரிகிறான். இவனிடமிருந்து ஏதாவது வேலை வாங்க வேண்டும் என்று நினைத்தான். இந்த கருத்துடன் அரசன் தனது அரண்மனைக்கு திரும்பினான். அரண்மனைக்கு வந்தவுடன் அரசன் அந்த பார்வையற்றவனை அழைத்து, நீர் ஒரு பெரிய அறிவாளி, எந்த விஷயத்தையும் எளிதில் அறிந்து கொள்கிறீர். இன்று நான் உண்மை இங்கே அழைத்தது என் மனைவி கற்பு உடையவளா இல்லையா என்பதை அறியத்தான் என்றார். அதற்கு அந்த பார்வையற்றவன், அரசு, இது என்ன கேள்வி என்றால்? அரசன், நான் கேட்டது சரியான கேள்விதான், எனக்கு இந்த கேள்விக்கு பதில் கொடுங்கள் என்றான். அதற்கு அந்த பார்வையற்றவன், அரசே, இந்த விஷயங்களையெல்லாம் விட்டுவிடுங்கள். உங்கள் திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டன. இப்போது ஏன் இந்த கேள்வியை கேட்க வேண்டும்? உங்கள் மனதில் ஏன் இத்தகைய கேள்விகள் எழுகின்றன என்றான் அரசன். பிடிவாதமாக பாருங்கள், நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள் எனக்கு பதில் சொல்லவில்லை என்றால் உங்களுக்கு மரண தண்டனை கொடுப்பேன் என்றான். அரசனின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டு அந்த பார்வையற்றவன், அரசே, இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் விரும்பினால் அதற்கு நீங்கள் எனக்கு ஒரு வேலை செய்ய வேண்டும் என்றான். அரசன், சொல், நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அந்த மனிதன், இதற்காக உங்கள் மனைவியை என்னுடன் ஒரு அறையில் தனியாக விட வேண்டும் என்றான். அந்த பார்வையற்றவனின் வார்த்தைகளை கேட்டு அரசன் முதலில் கோபமடைந்தான். ஆனால் பிறகு யோசித்து அந்த மனிதனின் பேச்சை கேட்டு தன் தளபதிக்கு, தளபதியே, இந்த மனிதரையும் என் மனைவியையும் சிறிது நேரம் ஒரு அறையில் தனியாக விடுங்கள் என்று உத்தரவிட்டார். தளபதியும் அவ்வாறே செய்தார். இப்போது அரசனின் மனைவியும் அந்த பார்வையற்றவனும் ஒரு அறையில் அடைபட்டிருந்தனர். அப்போது அந்த பார்வையற்றவன் அரசனின் மனைவியிடம், நான் உங்களை தொட வேண்டும் என்றான். இந்த வார்த்தையை கேட்டு ராணி மிகவும் கோபமடைந்தால் அவள் அந்த பார்வையற்றவனை பிடித்து அடிக்க ஆரம்பித்தார். சில சமயங்களில் கைகளாலும், சில சமயங்களில் கால்களாலும், சில சமயங்களில் கீழே தள்ளியும் அவனை நன்றாக தாக்கினார். அதன் பிறகு அந்த பார்வையற்றவன் எப்படியோ தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடி வந்து அரசனிடம் சென்றான். அவன் அரசனிடம், அரசே, உங்கள் மனைவி கற்பு உடையவள் இல்லை என்றார். இதை கேட்டு அரசன் மிகவும் கோபமடைந்தான். அவன் தன் வாளை எடுத்து நேராக தன் மனைவியிடம் சென்று, கோபமாக, ராணி, இன்று நான் உங்களிடம் கேட்கும் கேள்விக்கு உண்மையை மட்டும் சொல்லுங்கள். ஒரு வார்த்தை கூட நீங்கள் பொய் சொன்னால் நான் உங்கள் தலையை இப்போதே துண்டாக்கி விடுவேன் என்றான். பிறகு அரசன், சொல்லுங்கள், நீங்கள் கற்பு உடையவளா இல்லையா என்றான். அதற்கு ராணி, அரசே, நீங்கள் என்னை கொன்றுவிடலாம். ஆனால் நான் கற்பு உடையவள் இல்லை என்றால். இதை கேட்ட அரசன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். ஏனென்றால் அந்த பார்வையற்றவள் சொன்னது முற்றிலும் உண்மை. இதை கேட்டு உடனே அரசன் அந்த மனிதனிடம் சென்று, எனக்கு எப்படி தெரிந்தது என் மனைவி கற்பு உடையவள் இல்லை என்று என்று கேட்டான். அதற்கு அந்த பார்வையற்றவன், அரசே, இது மிகவும் எளிதான விஷயம். நான் உங்கள் மனைவியிடம் நான் உங்களை தொட வேண்டும் என்றுதான் சொன்னேன். இதை கேட்டு அவள் மிகவும் கோபமடைந்து கோபத்தில் என்னை உதைக்கவும் அடிக்கவும் ஆரம்பித்தாள். எந்த பெண்ணாவது வேறு ஒரு ஆணின் தொடுதலை எப்படி தாங்க முடியும்? ஆனால் அவள் அதை பற்றி யோசிக்காமல் என்னை உதைத்து அடிக்க ஆரம்பித்தாள். அதுவும் ஒரு வகையான தொடுதல்தானே. ஒரு கற்பு உடைய பெண் ஒருபோதும் வேறு ஒரு ஆணின் தொடுதலை ஏற்க மாட்டாள். நான் அவளை தொட சொன்னபோது அவள் என்னை தொட மறுத்திருக்கலாம். ஆனால் அவள் என்னை அடிக்கத் தொடங்கிவிட்டால், மேலும் அவை என் முழு உடலையும் தொட்டாள். இப்போது நீங்களே சொல்லுங்கள், இப்படிப்பட்ட பெண் எப்படி கற்பு உடையவளாக இருக்க முடியும் என்றான். அதற்கு அரசன், நீங்கள் மிகவும் அறிவாளியாக தெரிகிறீர்கள். சரி, இன்னொரு கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த கேள்விக்கு நீங்கள் சரியான பதில் சொன்னால் நான் உங்களை இங்கிருந்து போக விடுவேன் என்றான். பிறகு அரசன் அந்த பார்வையற்றவனிடம், நான் என் தந்தையின் மகன்தானா அல்லது வேறு ஒருவரின் மகனா என்று எனக்கு சொல்லுங்கள் என்றான். அதற்கு அந்த பார்வையற்றவன், அரசே, இதில் உங்களுக்கு என்ன இருக்கிறது? நீங்கள் யாருடைய மகனாக இருந்தாலும் இந்த நாட்டின் அரசன் நீங்கள்தான். அதனால் இந்த கேள்வியை விட்டுவிடுங்கள் என்றான். ஆனால் அரசன், இல்லை, இந்த கேள்விக்கு எனக்கு சரியான பதில் வேண்டும். இல்லை என்றால் இந்த கேள்வி என்னை எப்போதும் தொந்தரவு செய்யும். அதனால் நான் இதற்கு சரியான பதில் அறிய விரும்புகிறேன். நீங்கள் சரியான பதில் சொன்னால் உங்களை நான் தடுக்க மாட்டேன். இங்கிருந்து போகலாம் என்றான். அதற்கு அந்த பார்வையற்றவன், அரசே, இதற்காக நான் உங்கள் தாயிடம் செல்ல வேண்டிய அவசியமில்லை. நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். நான் இப்போதே நீங்கள் யாருடைய மகன் என்று சொல்ல முடியும். ஆனால் அதற்கு முன் நீங்கள் எனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்க வேண்டும். நீங்கள் என் மீது கோபப்பட மாட்டீர்கள் என்றான். நான் உன் மீது கோபப்பட மாட்டேன் என்று வாக்குறுதி அளிக்கிறேன் என்றாள் அரசன். அதன் பிறகு அந்த பார்வையற்றவன், அரசே, நீங்கள் உங்கள் தந்தையின் மகன்தான். ஆனால் ஒரு கஞ்சத்தனமான செட்டியாரின் நிழல் உங்கள் மீது விழுந்திருக்கிறது என்றான். இதை கேட்ட அரசன் மிகவும் கோபமடைந்தான். அவன் உடனே வாளை எடுத்துக்கொண்டு தன் தாயிடம் சென்று, அம்மா, உண்மையை சொல்லுங்கள். நான் என் தந்தையின் மகன்தானா இல்லையா? நீங்கள் எனக்கு உண்மையை சொல்லவில்லை என்றால் நான் இங்கேயே என் உயிரை மாய்த்துக் கொள்வேன். உண்மை என்ன என்று எனக்கு சொல்லுங்கள் என்றான்.
அதற்கு அந்த அரசனின் தாய், மகனே, நீ உன் தந்தையின் மகன்தான். ஆனால் ஒரு கஞ்சத்தனமான செட்டியாரின் நிழல் உன் மீது விழுந்திருக்கிறது. நான் ஒரு முறை குளித்துவிட்டு கண்ணாடியில் என் முகத்தை பார்த்துக் கொண்டிருந்த போது அந்த கண்ணாடிக்கு பின்னால் அந்த கஞ்சத்தனமான செட்டியார் தெரிந்தார். அவருடைய நிழல் உன் மீது விழுந்துவிட்டது என்றாள். இதை கேட்ட அரசன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் உடனே ஓடி அந்த பார்வையற்றவனிடம் சென்று, ஒரு கஞ்சத்தனமான செட்டியாரின் நிழல் என் மீது விழுந்திருக்கிறது என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். அதற்கு அந்த மனிதன், அரசே, நீங்கள் என்னிடம் பல கேள்விகளை கேட்டீர்கள். நான் உங்களுக்கு சரியான பதில்களை கொடுத்தேன். வேறு எந்த அரசனாக இருந்தாலும் இதற்கு பதிலாக எனக்கு பல பரிசுகள் கிடைத்திருக்கும். ஆனால் நீங்கள் இதுவரை எனக்கு ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. இதை கொண்டுதான் நீங்கள் மிகவும் கஞ்சத்தனமானவர் என்று நான் யூகித்துக் கொண்டேன் என்றான். இதை கேட்டு அரசன் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான். நீங்கள் கேட்பது எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். ஆனால் எது சரி, எது தவறு என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? எந்த விஷயத்திற்கும் உங்களால் எப்படி இவ்வளவு துல்லியமாகவும் சரியாகவும் பதிலளிக்க முடிகிறது என்று கேட்டான். அதற்கு அந்த பார்வை அற்றவன், அரசே, நான் பார்வையற்றவன். எனக்கு பார்வை இருந்திருந்தால் நான் யாருடைய மனதையும் எளிதாக இருந்திருப்பேன். மனதிற்கு ஒரு மொழி உண்டு. இந்த மொழி மனிதனின் உடல் மொழி, கண்கள், உதடுகள், அவனது செயல்முறைகள், அவனது செயல்கள் ஆகியவற்றில் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஒருவன் மனதில் என்ன ஓடுகிறது என்பதை நாம் அறிய முடியும். ஆனால் நான் பார்வையற்றவன், என்னால் பார்க்க முடியாது. அதனால் நான் செயல்களை பார்க்கிறேன். நான் ஒரு விஷயத்தை அறிய விரும்பினால் நான் அந்த நபருக்கு ஒரு வேலையை கொடுப்பேன். அந்த வேலையை அவன் எப்படி செய்கிறான் என்பதை கொண்டுதான் அவன் மனதில் என்ன ஓடுகிறது என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடிகிறது என்றான். அப்போது அரசன், அப்படியானால் நான் கூட யாருடைய மனதையும் அறிய முடியுமா என்று கேட்டான். அரசே, நீங்கள் கூட எந்த ஒரு மனிதனுடைய மனதையும் அறிய முடியும். ஆனால் அதற்கு முன் நீங்கள் உங்கள் மீது வேலை செய்ய வேண்டும். அது உங்கள் மனதை அமைதிப்படுத்துவது, உங்கள் மனதை நிகழ்காலத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு நான் இன்று உங்களுக்கு மூன்று வழிகளை கூறப்போகிறேன். இந்த மூன்று வழிகளும் மிகவும் எளிதானவை. ஆனால் அரசே, அதற்கு முன் நீங்கள் ஒரு வேலையை செய்ய வேண்டும். உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். நாம் நம் மனதை ஒரு முகப்படுத்தி அதை நிகழ்காலத்திற்கு கொண்டு வரும்போது நான் மற்றவர்களின் மனதை அறிய முடியும். ஏனென்றால் அந்த மனிதன் இன்னும் தன் மனதில் நிகழ்காலத்தில்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறான். நாமும் நம் மனதை நிகழ்காலத்திற்கு கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் நாம் அவனது மனதை அறிய முடியும். நாம் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் அந்த மனிதன் நிகழ்காலத்தில் என்ன யோசிக்கிறான், என்ன பேசுகிறான் என்பதை நம்மால் அறிய முடியாது. ஏன் என்றால் நாம் கடந்த கால சம்பவங்களில் மூழ்கியிருப்போம். அதனால் யாருடைய மனதையும் அறிய முதலில் நாம் நம் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். அதை நிகழ்காலத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்றான்.
பிறகு அந்த மனிதன் அரசனிடம், அரசே, நான் உங்களுக்கு சொல்லப்போகும் மூன்று வழிகளைக் கொண்டு நீங்கள் யாருடைய மனதையும் எளிதாக அறிய முடியும் என்றான். அதன் பிறகு அந்த பார்வையற்றவன் அரசனிடம், அரசே, முதல் வழி கண்களை கவனிப்பது. ஒருவரிடம் பேசும்போது அவரது கண்களை பார்ப்பது, அவரது கண்களை கவனிப்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் கண்கள் பேசாதவை, ஆனால் அவை பலவற்றை சொல்லிவிடும். நாம் ஒருவரின் கண் செய்கைகளை புரிந்து கொள்ள கற்றுக்கொண்டால் அந்த நபரின் மனதில் என்ன ஓடுகிறது, அவர் என்ன யோசிக்கிறார், அடுத்து என்ன செய்யப் போகிறார் என்பதை நம்மால் அறிய முடியும். எனக்கு கண்கள் இல்லை, ஆனால் நான் இந்த கலையை என் குருவிடமிருந்து கற்றுக்கொண்டேன். ஏனென்றால் பல வருடங்களுக்கு முன் எனக்கு கண்கள் இருந்தன. அப்போது நான் மக்களின் மனதை அவர்களின் கண்களை கொண்டு மட்டுமே அறிந்து கொண்டேன். அதனால் நீங்களும் மற்றவர்களின் மனதை அறிய விரும்பினால் அவர்களின் கண்களை கவனிக்க வேண்டும். அவர்களின் கண்கள் எப்படி இருக்கின்றன, அவை எங்கே, எப்போது எப்படி பார்க்கின்றன என்பதை கவனிக்க வேண்டும். நீங்கள் அவர்களிடம் பேசும்போது அவர்களின் கண்கள் அங்கும் இங்கும் சுழல்கின்றனவா? சில சமயங்களில் மேல் நோக்கியும், சில சமயங்களில் கீழ் நோக்கியும், சில சமயங்களில் சுற்றியும் பார்க்கின்றனவா? அல்லது அவர்களின் கண்கள் மகிழ்ச்சியாக தெரிகின்றனவா அல்லது சோகமாக தெரிகின்றனவா என்பதை கவனிக்க வேண்டும். ஒரு திருடன் கண்கள் எப்படி இருக்கும்? நாம் அவனது கண்களை பார்க்கும்போது அந்த மனிதன் தவறு செய்திருக்கிறான் என்று நமக்கு தெரியும். அதைப்போல் நாம் ஒரு தந்திரமான மனிதனின் கண்களை பார்க்கும்போது அவனது கண்களில் ஒரு மொழி இருப்பதை காண்போம். நீங்கள் உங்களுக்கு முன்னால் இருக்கும் மனிதன் பொய் சொல்கிறானா அல்லது உண்மை சொல்கிறானா என்பதை அறிய அவனது கண்களை கவனிப்பது மிகவும் அவசியம். நீங்கள் அவரிடம் பேசும்போது அந்த நபர் தன் கண்களை அங்கும் இங்கும் மேலும் கீழும் இடது வலது புறமாக சுழற்றினால் அந்த பார்வையற்றவன் தொடர்ந்தான். வலது இடது என பார்த்தால் அவர் அந்த பேச்சிலிருந்து விடுபட ஒரு வழியை தேடுகிறார் என்று பொருள். அவர் ஒரு பொய்யை உருவாக்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு நபர் உங்களிடம் பொய் சொல்ல முயற்சித்தால் அவர் ஒருபோதும் உங்களை நேருக்கு நேராக பார்க்க மாட்டார். அவர் எங்கும் அங்கும் மேலும் கீழும் பார்ப்பார். ஆனால் உங்களை நேருக்கு நேராக பார்க்க மாட்டார். ஏனென்றால் நீங்கள் அவரது கண்களை பார்த்தால் அவரது பொய் வெளிப்பட்டுவிடும் என்று அவர் பயப்படுகிறார். இதுபோல இன்னும் பல மொழிகள் உள்ளன. ஒருவரின் கண்களை பார்ப்பதன் மூலம் அவரது உணர்வுகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதேபோல் ஒருவரின் முக பாவனைகளைக் கொண்டும் நாம் மனதின் எண்ணங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இதுவும் புரிந்து கொள்ள மிகவும் அவசியம். சில சமயங்களில் ஒரு நபர் தன் முகம், கண்கள், உதடுனா ஆகியவற்றைக் கொண்டு வித்தியாசமான உணர்வுகளை வெளிப்படுத்துவார். நீங்கள் ஒருவரின் முகத்தை உன்னிப்பாக கவனித்தால் அவர் ஏமாற்றத்தில் இருக்கிறாரா, மிகவும் சோகமாக இருக்கிறாரா, அல்லது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாரா, அல்லது அவருக்கு ஏதேனும் பெரிய துக்கம் இருக்கிறதா என்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அவர் உள்ளுக்குள் என்ன உணர்கிறார் என்பதை அவரது முக பாவனைகளைக் கொண்டு நாம் கண்டறியலாம். அந்த நபர் வாயால் எதையும் பேசினாலும் பேசாவிட்டாலும் அவரது முகத்திலிருந்து நீங்கள் அனைத்தையும் அறிந்து கொள்ள முடியும்.
மூன்றாவது வழி, கைகளின் சைகைகளும் உடல் மொழியும். மனதின் எண்ணங்களை புரிந்து கொள்ள கைகளின் செய்கைகளையும் உடல் மொழியையும் புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஒரு நபர் பேசும்போது அவரது கைகளை அசைத்து சைகைகள் செய்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர் பேசுவதற்கு ஏற்ப தனது உடல் மொழியையும் முழுமையாக பயன்படுத்துவார். இதன் மூலம் அந்த நபர் நமது பேச்சில் எவ்வளவு கவனம் செலுத்துகிறார், அவரது மனதில் என்ன ஓடுகிறது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். உடல் மொழியை பார்க்கும்போது அவரது கைகள் அசைதல், உடல் அசைதல், அடிக்கடி முகத்தில் கைகள் வைத்தல், கைகளை ஒன்றோடு ஒன்று தேய்த்தல் போன்ற பல செயல்களை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். மனதின் எண்ணங்களை புரிந்து கொள்ள உடல் மொழியையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று வழிகளையும் நீங்கள் கவனமாக புரிந்து கொண்டால் எந்த ஒரு மனிதனின் மனதையும் எளிதாகவும் விரைவாகவும் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் யாருடைய மனதின் எண்ணங்களை அறிய விரும்பினால் அவர்களின் கண்கள், முகம், உடல் மொழி மற்றும் கைகளை கவனத்துடன் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர் மனதில் என்ன ஓடுகிறது, அவர் என்ன யோசிக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு முன் நீங்கள் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி அமைதிப்படுத்த வேண்டும். அதை நிகழ்காலத்திற்கு கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் நீங்கள் அந்த நபரின் இந்த அனைத்து செயல்களையும் கவனிக்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் நீங்கள் கடந்த கால நிகழ்வுகளில் மூழ்கியிருந்தாலோ அல்லது எதிர்கால திட்டங்களில் ஈடுபட்டிருந்தாலோ அந்த நபரின் உடல் மொழியை உங்களால் ஒருபோதும் கவனிக்க முடியாது. அவர் மனதில் என்ன ஓடுகிறது, அவர் என்ன யோசிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளவும் முடியாது. நீங்கள் பல பெரிய துறவிகளையும் ஞானிகளையும் பார்த்திருப்பீர்கள். அவர்கள் மிகவும் அமைதியாக உங்களை பார்த்து உங்கள் மனதில் என்ன ஓடுகிறது, நீங்கள் எதற்காக அவர்களிடம் வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லிவிடுவார்கள். இதற்கு முக்கிய காரணம் அவர்கள் உங்களை படிக்க முடியும், உங்களை புரிந்து கொள்ள முடியும், உங்கள் மனதின் எண்ணங்களை அறிய முடியும். ஏனென்றால் அவர்களின் மனம் ஒருமுகப்பட்டுள்ளது, அமைதியாக இருக்கிறது. அதனால்தான் அவர்களால் உங்கள் மனதின் எண்ணங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது.